Vijay தரப்பு இப்போ தமிழக அரசினுடைய இந்த வழக்குகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக குருமூர்த்தியை சந்திச்சு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லை, ஊடக வெளிகளில் அந்த மாதிரியான செய்திகள் பிளான்ட் பண்ணப்படுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. விஜய் தரப்பு குருமூர்த்தியை நாடி போயிருக்கிறதோ இல்லையோ, குருமூர்த்தி பாஜக தரப்பு விஜய்க்கு வலை விரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாகவே பல செய்திகள்னால பார்க்க முடியும்.
ஓ
இதை வந்து அவங்க நேரடியாக பண்ணுறாங்களா, இவருக்கு பின்னால் இருக்க ஆலோசகர்களை அப்ரோச் பண்ணுறாங்களாங்கிறது திரைமறைவில் நடக்கிறது. நம்ம சில விஷயங்களை பொதுவெளியில் இருக்கிறத வச்சு அசம்பிள் பண்ணாலே நிறைய செய்திகள் தெரிய வரும். விஜய்க்கு இப்போ நெருக்கடியான நெருக்கடி.
ம்
ஏன்னா இப்போ கரூர் இந்த நாற்பத்தோரு பேரினுடைய மரணம், கூட்ட நெரிசல், அவங்க எதையுமே ஃபாலோ பண்ணலன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு காவல்துறை தரப்பிலிருந்தும் சரி, அங்கே சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி அவர் பேசுனதோ அல்லது எலக்ட்ரிக் அங்கே இபி ஆஃபீஸில் பேசுனதோ இதெல்லாம் தனியாக இருக்குது. வீடியோக்கள் அரசியல் ரீதியிலான விஷயம், சட்ட ரீதியிலான விஷயம் தனி. இந்த நெருக்கடி அப்படிங்கிறத தாண்டி அடுத்து என்ன செய்வதுங்கிற சிக்கல்ல இன்னைக்கு தவெக இருக்குது. அவங்க அடுத்த கட்டத்தை இன்னும் முடிவு செய்ய முடியாமல் தான் இருக்காங்க. யாருக்காவது நெருக்கடியில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள போய் அரவணைப்பதாக அரவணைத்து உள்ள சேர்த்துக்கிறது தான் பாஜக. பல நேரங்களில் அவங்களே நெருக்கடிகளை உருவாக்கி பல கட்சியை உள்ள சேர்ப்பாங்க.
உருவாக்குவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல இப்ப இது இதை அவங்க கையாளுறாங்கிறத பார்க்க முடியுது. இதை குருமூர்த்தி அவர்கள் தரப்பு இன்னும் ரியாக்ட் பண்ணலனாலும் பாமக என்டிஏக்கு வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால பாமகவுக்கு ராமதாஸ் வீட்டுக்கே போனவர் குருமூர்த்தி. அமித்ஷா தரப்பில் இருந்தோ இல்லை மேல இருந்தோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் அதை அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ தவெக உள்ள வரணும்னு ஏற்கனவே வெளிப்படையாகவே அதிமுகவும் சரி, பாஜக நயினார் நாகேந்திரன், விஜய், இது அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் எல்லாரும் ஓரணிக்கு வரணும்னு திரும்ப திரும்ப அழைப்பு விடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அழைப்பு விடுத்தாங்க. ஆமாம்
இப்போ விஜயை கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு அவங்க வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருந்த நேரத்தில் இந்த மோசமான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதில் இப்போ குருமூர்த்தி தரப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சில சமிகைகள் தெரியும்ல. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தரப்பிலிருந்து இதை விமர்சிக்கிறவர்கள் எல்லாரும் நேரடியாக அரசுக்கு தான் கூடுதல் பொறுப்பு. விஜய் அல்லது இதை பொதுப்படையாக அண்ணாமலை பேசுறாரு, மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருந்திருக்க வேண்டாமா, அவர் ஒரு புது கட்சி தொடங்குறாரு அப்படின்னுட்டு அண்ணாமலை பேசுறதுங்கிறது ரொம்ப பிராடா, நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்காதீங்க, பெருமளவுக்கு அப்படிங்கிற லெவலுக்கு அவர் நகர்த்துறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டாக்டர் தமிழிசை விஜய் மட்டும் தனி பொறுப்புன்னு சொல்ல முடியாது, அரசு தோற்று விட்டது. இதெல்லாம் இந்த சம்பவத்தை வரும்போது நயினார் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் நீங்க இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்லாம் அரசுக்கான அழுத்தத்தை அவங்க அதை நகர்த்தினாங்க. அது திமுக எதிர்ப்பு பாஜக அரசியல் நீங்க ஒரு வகையில பார்த்தாலும் விஜய்க்கான ஒரு ஒரு கூடுதல் இதை வந்து நீங்க விஜய்க்கு கொடுக்கக்கூடாது, விஜய் மேல பொறுப்பு நிறைய திணிக்காதீங்க, இங்கேயும் இருக்குங்கிறதாக அது ஒரு அது ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுக்கலாம்.
ஆதரவு நிலைப்பாடு,
பாஜக ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய திரு கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள் இதற்கு முன்பாக பல ஊடகங்களில் பணியாற்றியிருக்கிறார். மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற அளவில் பல விஷயங்கள் பல செய்தி சேனல்கள்லாம் வந்து கூட விவாதிப்பார். அவர் கோலாகல ஸ்ரீனிவாசன் ஒரு வீடியோ வெளியிடுறார். அது நேரடியான அழைப்பு. விஜய் இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க என்டிஏ கூட்டணியில் அவர் சேருவதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன்.
ஒரே வாய்ப்பு.
ஆமா.
ஒரே வாய்ப்பு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. நீங்க அவசரப்பட்டு இதனால மனம் உடைஞ்சு அரசியலை விட்டெல்லாம் போயிடாதீங்க, அரசியல்ல இருக்கணும், என்டிஏ கூட்டணிக்கு வாங்க, இந்த கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்ட மாதிரி நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வாங்க, டெல்லி தான் உங்களை இப்போதைக்கு காப்பாற்ற முடியும் என்கிற அது ஒரு வெளிப்படையான அழைப்பாக இருக்கிறது.
ஆமா ஆமா.
இந்த பாயிண்ட்டை வந்து தெரியாம உள்ள விட்டுருக்க இன்சர்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா இந்த உரையாடலைங்கிற கேள்வி நம்ம எழுப்பினோம்னா, ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக், ஒரு பத்து நாட்கள் இருக்கும். குருமூர்த்தி ஃபெடரலுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஃபெடரலில் அவர் சொல்லும்போது அண்ணாமலை ரொம்ப வேக வேகமாக செயல்பட்டார், அதனால தான் அவரை ரிமூவ் பண்ண வேண்டியதாச்சு, இருபது ஆண்டுகளுக்கு வளர்றதுக்கு நாங்கள் திட்டம் வச்சிருக்கோம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னு ஒரு பாயிண்ட்டை பேசினார்.
நீக்கம். ஆமா.
அன்னைக்கு அவர் கோலாகல சீனிவாசனை புதிய தலைமுறையிலேருந்து காலில் கூப்பிட்டு அவர்கிட்ட கருத்து கேட்குறாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னும்போது அவர் அதை எப்படி ஜென்டிலாக கடந்தாருன்னா, இதில் நான் கருத்து சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு குருமூர்த்தி அவர்களும் நல்ல நெருக்கமானவர், அண்ணாமலையும் நெருக்கமானவர், நான் இதில் கருத்து சொல்ல விரும்பலை அப்படிங்கிறதாக அவர் கடந்து போனார். அதாவது அந்த ஒரு நெட்வொர்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கும் உள்ள ரோல் இருக்குது, அல்லது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை ரிசீவ் பண்ண இடத்துல அவரும் இருக்கிறார்.
ம் ம்.
ஸோ அதனுடைய ஒரு முயற்சியாக வெளிப்படையான அழைப்பாகவே இது போயிருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். இதில் நீங்கள் அடுத்து ஒரு புள்ளியை நகர்த்துறீங்கன்னா, நம்ம பேசினது பொதுவெளியில் இருக்கக்கூடியதான். கோலாகல சீனிவாசன் அவர்கள் கொடுத்த பேட்டி ஆன்லைனில் நம்ம இருக்கு, பிடி தான் ஃபோனோவில் அவரை எடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அண்ணாமலை பேசிய ப்ரெஸ் மீட்டோ, டாக்டர் தமிழிசை பேசிய ப்ரெஸ் மீட், டாக்டர் தமிழிசைலாம் அன்றைக்கு இரவே தேசிய சேனல்கள், இங்கிலீஷ் சேனல்ஸில் பேனல் டிஸ்கஷனில் அவங்க உட்கார்ந்து அதை பதிவு பண்ணுறாங்க. அந்த வருத்தம் அதெல்லாம் பதிவு பண்ணிட்டும் கூட நீங்கள் இந்த விஜய் தலையில் மொத்தமாக அதை கொண்டு போய் இந்த பழியை போட்டுறாதீங்கிறது அவங்களுடைய ஒரு பரிதவிப்பு. அது ஒரு பார்வைன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
இதுக்கு அடுத்து வந்தது தான் இப்போ இந்த கசிய விடப்படுகிற தகவல்கள். என்னன்னா, இவங்க எல்லாம் வைக்கக்கூடியது சிபிஐ விசாரணைக்கு போனால், இப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது, இவ்வளோ ஆங்கிள்ஸை கொடுக்குறீங்களே, சிபிஐ விசாரணைக்கு போனால் பாஜக காப்பாற்றிடும்னா சிபிஐக்கு மோடி தான் அவர் சொல்கிறபடி தான் வழக்குகளை நடத்துவதும் மூடுவதும் இருக்கும்னு நீங்களாம் ஒத்துக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருது.
ஆமா ஆமா ஆமா.
நீங்கள் சிபிஐ விசாரணை இதில் கடந்த காலத்தில் கல் தமிழ்நாடு அரசே அஜித்குமார் காவல் மரணம் இருக்கு இல்லையா, அதை வந்து சிபிஐயிடம் ஒப்படைத்த போது ஆதவ் அர்ஜுனா மிக கடுமையாக மாநில சுயாட்சி நீங்கள் கொண்டு போய் எப்படி அடகு வைக்கலாம், நம்ம காவல்துறையை விட அவங்க என்ன பெருசுன்னு கேட்டார். இன்னைக்கு அவரே இதை சிபிஐ விசாரணைகிட்ட கொடுங்க அப்படின்னு கொண்டு போய் நீதிமன்றத்தில் மனுவும் தாக்கல் செய்திருக்கிறார். என்னன்னா அன்னைக்கு அதுல திமுக அரசு குற்றம் சாட்டப்படலைங்கிறதால அவர் இரட்டை நிலைப்பாடு எடுத்ததாக கூட வச்சுக்கலாம். இப்போ சிபிஐக்கு போகணும் அப்படிங்கிறது முதல்ல இப்போ நீங்கள் சிபிஐயையும் கலங்கப்படுத்துறீங்க, மோடிஜி தான் கட்டுப்படுத்துறாருன்னு சொல்ல வரீங்க, அமித்ஷா சொல்றதை தான் சிபிஐ கொடுக்கணும்னு சொல்ல வரீங்கிறது தனியான ஒரு சார்ஜாக மாறுது. அதை தாண்டி கடந்த காலத்தில் சிபிஐ வழக்குகள் போட்டால் அதை ஆற போட்டுறலாம், அந்த சம்பவத்தோடு நீங்கள் மீண்டு வந்துடலான்னு இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பதிவு பண்ணி அந்த எண்ண ஓட்டத்தை பொதுவெளிக்கு நீங்கள் கொண்டு வரீங்க. அப்போ இது கான்சியஸாக கேல்குலேட்டடாக பண்ணக்கூடிய மூவா என்கிற,
இல்லை, இதுல இன்னொரு விஷயம், இதுல இந்த பிஜேபியை சார்ந்த நபர்களுடைய ஆலோசனையுடைய பேர்ல இந்த மாதிரியான மூவ் எல்லாம் பண்ணப்படுதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இதுக்குள்ளால இருக்கு.
ஏன்னா இப்போ இந்த நெருக்கடிகளை பயன் பாஜக இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய அரசுகள், ஏன்னா தேசிய கட்சிகள் நீங்கள் அறுபத்தி ஏழுக்கு பிறகு இங்கே தேசிய கட்சிகளுக்கு பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டு இல்லை.
ம்.
அது அறுபத்தி ஏழு காங்கிரஸ்லேருந்து அதுக்கு பிறகு இருந்த ஜனதா கட்சி ஆகட்டும், பின்னாடி வந்தவங்க போனவங்க, கூட்டணி சர்க்கார், என்டிஏ, பிஜேபி யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஏற்படுகிற, அதாவது அவங்க ஒரு ஹோல்டை எடுக்கணும் அப்படின்னா ஒன்று நெருக்கடி நிலையை ஏற்படுத்தி அதுக்குள்ளே அவங்க உள்ள வந்து நாட்டாம செய்கிற வேலையை பார்ப்பாங்க, இல்லை ஏற்படுகிற நெருக்கடிகளை தங்களுக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். ஏன்னா கோலாகல சீனிவாசன் அவர் பேசும்போது வேற ஒரு விஷயம் சொல்றாரு, விஜய் அரசியலை விட்டு ஒதுங்குவார் அல்லது ஒதுங்க வைக்கப்படுவாருங்கிறாரு. அப்ப அந்த நெருக்கடியை அதை திமுக பயன்படுத்திக்கணும்னு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்த வர்றாரு. இதே வார்த்தையை நம்ம மத்தியில் ஆளுங்கட்சியாக வந்து உட்காருகிற எல்லாருக்கும் போடலாம். அவங்க தமிழ்நாட்டில் ஒரு சிக்கல் வருகிறது என்று சொன்னால் இங்க ஆட்சிக்குள்ள ஒரு பங்கெடுப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். அதுக்கான வேலைகளை தொடர்ந்து பார்ப்பாங்க. ஒன்று அவங்களே பிரச்சனையை உருவாக்கி உள்ள போவாங்க. நீங்க தர்ம யுத்தத்துக்கு ஓபிஎஸ் உட்கார வச்சதுல அவங்களா உருவாக்கி உள்ள வந்தது. ஆன பிரச்சனைக்குள்ள வந்து ஒரு ஒரு சைடை கையில எடுக்கிறது அப்படின்னா இன்னைக்கு தெலுங்கானால நீங்க சந்திரசேகர் ராவினுடைய பிஆர்எஸ் எடுத்துக்கலாம். கவிதாவின் மீது இடி வழக்கு போடப்படுகிறது, அதுல கவிதாவே ஜெயிலுக்கு போயிட்டு வராங்க. பட் கவிதாவுக்கும் அவங்க சகோதரனுக்குமான அடுத்து அப்பாவுக்கு பிறகு யார் கட்சியை கொண்டு போவதுங்கிற சிக்கல்ல கவிதாவை ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்டுக்கு கொண்டு போகிற வேலையை பின்னாடி இருந்து பாஜகவும் பார்க்கிறதுங்கிற ஒரு நிலை, ஒரு விஷயம் பேசப்படுகிறது. நீ சரத்பவாருக்கும் அஜித் பவாருக்கும் அது ஒரு வே அது வேற விதமானதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ சித்தப்பாவுக்கும் ப பையனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டை வச்சு அஜித் பவாரை கூப்பிட்டு வந்து அவங்க அமைச்சராக்கி இந்த பக்கம் வைக்கிறாங்க, கட்சியை ரெண்டா பிளக்குறாங்க. ஷிண்டேவை வந்து உருவா இருந்ததை உருவாக்குவதற்கான முயற்சிகள் அப்படின்லாம் பல உதாரணங்கள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல கூட்டணிக்கு கூப்பிட்டு வர்றதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படி நகர்த்துறது என்பதற்கான ஒரு பிராடர் ஐடியாவை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த உருவாகி இருக்கக்கூடிய நெருக்கடியை பயன்படுத்திக்கொள்ள, ஏன்னா இதில் தாவேக்காவினர் பல கேள்விகள் எழுப்புறாங்க. முதலமைச்சர் எப்படி உடனே தெரிஞ்சது, செந்தில் பாலாஜி எப்படி உடனே போனாரு, அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய கரூர் பகுதி திமுகவினரை கூட சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. அன்றைக்கு சம்பவம் நடந்தபோது செந்தில் பாலாஜி கட்சியினுடைய கூட்டம், திருமண கூட்டமோ இல்லை அங்கே நடக்க இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழாவுக்கு அடுத்து பின்னாடி எக்ஸ்டெண்டட் கூட்டத்தில் அவர் அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அவர் அங்கே கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த கூட்டம் நடந்ததுலேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் மருத்துவமனை.
ஓ ஓ
ஸோ சம்பவம் இது ஆகுது அப்படின்னு தெரிஞ்சது அவர் அங்கேருந்து இமீடியட்டாக கிளம்புறாரு. இது அத்தனைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்குங்கிறது அவங்க தரப்பாக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் காரூர்னா என்ன, நம்ம சென்னை மாதிரி நெருக்கடி நிறைந்த ரொம்ப அகலமான, நீ இந்த எண்டில் இருந்தால் அந்த எண்டுக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ஆகும், இல்லை ரெண்டு மணி நேரம் ஆகுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கிட்ட சுற்றி வந்தாலும் உள்ளே போகிறது உள்ளூர்காரர்களுக்கு தெரியும். எம்ஆர் விஜயபாஸ்கர் எப்படி ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னு அதிமுக மேலே உங்களுக்கு சந்தேகம் போல. எடப்பாடி எப்படி ஒன்பது மணிக்கு ட்வீட்டு போட்டார், மோடி எப்படி ஒன்பது இருபத்தஞ்சுக்கெல்லாம் ட்வீட்டு போட்டார், குடியரசுத் தலைவர் எப்படி அதுக்கு முன்னாடி போட்டாங்க பத்து மணிக்கு.
ஆமாம் ஆமாம்
விஜயை தவிர மீதி யோகி ஆதித்யநாத்லாம் அவசர அவசரமாக அவர் ஒன்பது முக்காவுக்கு ஒரு ட்வீட்டு போடுறாரு, கேரளா முதலமைச்சர் வருத்தம் தெரிவிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் கர்நாடகா முதல்வர்.
இப்படி எல்லாம் போகுதுன்னா அப்போ அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு நீங்கள் சொல்ல வரீங்களா? அவங்க எப்படி ஃபாஸ்ட்டாக வந்தாங்கிற கேள்வி நீங்கள் எழுப்பலை. பாஜகவினர் இப்போ பிரதமர் முதல் நாள் இரங்கலோட விட்டுட்டார். அடுத்த நாள் அது அந்த பத்து பேர் பதிமூணு பேர்னு இருக்கும்போது முப்பதை தொட போதுங்கிற இடம் வரும்போது இரங்கல். அடுத்த நாள் அவர் வந்து நிதி உதவி அறிவிக்கிறார். இப்போ நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன பேச போறாங்க, என்ன மூஸ் இருக்க போகுதுங்கிற கேள்வி இல்லாமல் இருக்கிறது. இதில் இதை சிபிஐக்கு கேட்பது என்பதே இம்மீடியட்டாக, அதாவது தமிழ்நாடு அரசு இதை வேகமாக நடந்துருச்சு அப்படின்னா பொறுப்பு நம்ம மேலே சுமத்தப்பட்டுருச்சு, அது குற்றப்பத்திரிகையாகவோ இல்லை அருணா ஜெகதீசன் கமிட்டி நடத்தி அறிக்கையை சப்மிட் பண்ணாங்கன்னா சட்டமன்றத்தை வச்சு விவாதிப்பாங்க.
ம்.
நீங்கள் ஸ்டெர்லைட்டில் வந்து அது முழுமையான விவாதத்தை கொண்டு வரப்படாமல் பாதி ஏற்றுக்கிட்டு பாதி விளக்குன மாதிரி இதை பண்ண மாட்டாங்க. இது பொலிட்டிக்கலி இன்வால்வ்டாக எதிர்கட்சி இருக்குன்னும் போது அதை அதை டிஎம்கே செய்யும். இப்போ இதில் இருந்தெல்லாம் ஏதாவது பண்ணால் சிபிஐக்கு போட்டோம்னா அது உடனே நடக்க போகிறது இல்லை. குட்கா கேஸ் இன்னும் சிபிஐக்கு போயிட்டு இருக்கு சார். குட்கா கேஸில் விஜயபாஸ்கர் இது இன்னும் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க இன்னும் இப்போ இன்னும் பல பேர் மேலே போட்ட கேஸ்க்கு கவர்னர் சாங்ஷன் கொடுக்கலன்னே வச்சிருக்காங்க. அதிமுக அமைச்சர்கள் மேலே, அப்பத்திய முன்னாள் அமைச்சர்கள் மேலே போட்டது. இந்த மாதிரி போட்டு அதை ஊற போட்டுட்டோம்னா நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்குறோம் என்று அவங்க தரப்பில் மூவ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சிக்கல்னா, இவங்க தரப்பில் மூவ் பண்ணி அது எந்த ஆர்டரில் விஜய் வரைக்கும் போச்சா இல்லை முன்னாடி ஸ்டேஜில் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டிய. பொதுவெளியில் பாஜக பாஜக ஆதரவாளர்கள் அல்லது ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இயங்கக்கூடியவர்கள் விஜயை அணுகுவதற்கான முயற்சிகளை ஓப்பனாகவே செய்கிறாங்கங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. சந்திச்சாங்களா, டாக்ஸ் போயிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் தான் விரிவாக அல்லது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ரெண்டு தரப்பில் இருந்து ஏதாவது ஒரு தரப்பில் இருந்து வரும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ இன்னொரு செய்தி போது ராகுல் காந்தி முதலமைச்சரிடமும் தொலைபேசியில் பேசினார், விஜய்கிட்டையும் பேசினார்னு ஒரு செய்தி வருது. இதில் நமக்கு முதலமைச்சர் இதுதான் உறுதிப்படுத்த முடியும். ஏன்னா அவர் இமீடியட்டாக அதை ட்வீட் போட்டு நன்றி தெரிவித்து படுத்தினார்னு போட்டுட்டாங்க. ராகுல் காந்தி தரப்பிலோ அல்லது விஜய் தரப்பிலோ அதை சொல்லலை. ஆனால் காங்கிரஸ் சோர்சஸ் என்கிற ரீதியில் ஊடகங்களுக்கு செய்திகள் காங்கிரஸ் தரப்பில் உள்ள இருக்கிறவங்க மூலயமா கசியவிடப்படுகிறது. டெல்லி சோர்சஸை கோட் பண்ணி சில ஊடகங்கள் பதிவு பண்ணுறாங்க. இப்போ இது நடந்திருக்கும்னா இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேருக்கும் அடிக்கிறதுங்கிறதே குட்டையை குழப்பறதாங்கிற கேள்வியெல்லாம் தேவையில்லாமல் கிளம்பும்.
ம்.
அப்போ தேசிய கட்சிகள் இந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொள்ளணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இதை பார்க்குறாங்கிறதுக்கு நீங்கள் உள்நோக்கங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், இல்லை க மனிதாபிமான அடிப்படையில் செய்திருந்தாலும் இதை வெளியே கசி விடாமல் ராகுல் காந்தி தரப்பில் செஞ்சிருந்திருக்கலாம். இவங்க தொடர்ந்து க இதுக்குள்ள ஒரு டீம் இருக்குல்ல, காங்கிரஸ்குள்ள ஒரு டீம் எப்படியாவது தவெக கூட போயிடணும்னு அவங்களும் இதை பயன்படுத்தி கொள்கிறார்கள் வேற நோக்கங்களுக்காகங்கிறத நம்ம இதில் அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. இப்போ இதுல வந்து தமிழ்நாட்டில் விஜயினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் எழும்பி இருக்கு. தமிழக மக்களுமே இப்போ எப்படி பார்ப்பாங்க, இப்போ பொ-, பொதுவாக இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல இருக்கு. இதுல கோலாகல சீனிவாசன் வந்து ஒரே நேரத்துல நீங்க ரெண்டு எ-, எதிரியை வந்து சமாளிக்க முடியாது, அஹ், தமிழக திமுகவையும் அஹ், மேலே இருக்கக்கூடிய பாஜகவையும் எதிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதை பேசியிருக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறார்?
இது ஒரு வகையில் பார்த்தா ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு வெல்விஷராக உங்கள் மேலே ஒரு நான் அன்பு வச்சுருக்கேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து சொல்லப்பட்டதாக தெரியும்.
ம். ம்.
இன்னொரு பக்கத்தில் பார்த்தா அது ஒரு சாஃப்ட் டோனில் வார்னிங்காகவும் தெரியும்.
ம்.
நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரியை சமாளிக்க முடியாதுங்கிறது ப்ராக்டிக்கலி பார்த்தா நீங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் தீய வைக்க முடியாது. ஏதாவது ஒரு பக்கம் போகிறதுக்கு வழியை விட்டுட்டு தான் நீங்கள் எதிர் முகாம்குள்ளே உள்ளே போடுறீங்கனாலும் செய்ய முடியும்.
ஆமா
இப்போ அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து திரும்ப அங்கே வந்ததுக்கான காரணம் இருபத்தாறில் மேலே அவங்களையும் கீழே அவங்களையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள முடியாதுங்கிறதும் ஒரு காரணம். அந்த அந்த அளவுக்கு நின்று தனியாக நீ சமாளிக்க முடியாதுங்கிறத எடப்பாடி உணர்ந்ததும் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அது ப்ராக்டிக்கலி கரெக்டு தானேன்னா, விஜய் இந்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கணுங்கிறது இலக்கு இல்லை அப்படின்னா அவர் சீமான மாதிரி தனித்தனி ரெண்டு பேரையும் கூட எதிர்க்கலாம். ஆனால் இந்த ஒரு நெருக்கடிக்கே நீங்கள் முடங்கி போயிருக்கிறீங்க. இது மேன்மேடு டிசாஸ்டர் தானே. பல வீடியோக்கள் இருக்கிறது, அடுத்தடுத்து எஃப்ஐஆர்ஸ் வெளியாகுது, தகவல்கள் வெளியாகிறது. நீங்கள் அரசு தரப்பில் இருக்கிறத முழுமையாக கூட நம்ம ஏற்கலன்னு வச்சுக்கோங்க. அவங்க பாதி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு தாவேக்காக தான் பிரதானமாக இருக்கு.
ஆமா
நீங்கள் தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தரப்பில் எந்த சிக்கலும் இல்லை அல்லது நாங்கள் இதை நம்பி ஏமாந்து விட்டோங்கிறத நீங்கள் இந்த மக்களுக்கு நிரூபிக்கணும். எலெக்ஷனுக்கு முன்பாக குறைஞ்சபட்சம் நீங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? உங்களுடைய தலைமைத்துவம் இன்றைக்கு கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. உங்களால் அஞ்சலி செலுத்த முடியல. நாலு மணி நேரம் கழிச்சு இருக்கிறவங்க எல்லாம் ஜனாதிபதியிலிருந்து சாமானியர்கள் வரைக்கும் பதிவெல்லாம் போட்டுட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு சென்னை வந்து தான் போடுவீங்கன்றது உங்கள் தலைமைத்துவத்தை ஏற்கனவே கேள்விக்குள்ளாக்கிருச்சு. கட்சிக்காரர்கள் அங்கே ஸ்பாட்டுக்கு அனுப்பலைங்கிறது மறுபடியும் மறுபடியும் அதை பதிவு பண்ணுது. உங்களுக்கு ஆர்கனைசேஷன் கேப்பபிலிட்டி இல்லை, இல்லை ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சப்படுத்தி இருக்கு. மக்கள் மீது எழுந்திருக்கக்கூடிய அதிருப்தினா எந்த கட்சி ஆட்சியை பிடிப்பதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அது இந்தியாவில் எந்த ஸ்டேட் எடுத்தாலும் சரி, இந்தியா முழுக்க எடுத்தாலும் சரி, வெறும் அவங்க கட்சிக்காரங்க ஓட்டை மட்டும் வச்சு எந்த கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
கட்சிக்காரர்கள் இல்லாமல், கட்சி சார்பில் இல்லாமல் சாமானிய மக்கள், பொதுமக்கள் ஓட்டளிக்கிறது மட்டும்தான் நான் செய்கிற மிகப்பெரிய அரசியல் வேலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சாமானியர்கள், பொதுமக்கள் இவங்க முடிவு பண்ணாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ இந்த கூட்டம் நடந்த ஆறு மாவட்டங்களில் இதில் ஒரு இன்னொரு கூத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வரைக்கும் அது சீன் ஆஃப் அக்கரன்ஸாக இருக்குது. இந்த சம்பவம் நடந்த அந்த இடம் நிகழ்விடம்ங்கிறதுனால, கிரைம் சீன்ங்கிறதுனால அதை பெருமளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஓரம் மட்டும் சிலதை கூட்டி விட்டுருக்கிறாங்க, வண்டிகள் போக வர்றதுலேருந்து பல சிக்கல்கள் இருக்காங்க. ஒரு அது அந்த பகுதியில் இருந்த கடைகள்லாம் இன்னும் திறக்கப்படலை. ஏன்னா இப்போ க அருணா ஜெகதீசன் அங்கே போய் நேரில் அதை பார்த்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ
கமிஷன் போகுது, காவல்துறைக்கு இன்றைக்கி தான் வேறு ஒரு அதிகாரி, சிறப்பு அதிகாரி போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இது சிபிஐக்கு போகணும்னு அவங்க சொன்னால் சிபிஐ வர வரைக்கும் அந்த சீனை நீங்கள் கெடுக்கக்கூடாது, ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும்.
ஆமா, எல்லாமே அப்படி இருக்கணும்.
ஒரு மினிமல் இதுக்காச்சும் கம்ப்ளீட்டாக இல்லை கிரைம் அக்கரன்ஸ் முழுக்க முழுக்க நீங்கள் ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி எடுத்துகிட்டு அதை கிளியர் பண்ணலாம். அந்த கடைகள் எவ்வளோ நாளைக்கு திறக்கப்படாமல் இருக்குன்னு தெரியாது.
ஆமா, அப்படி
இப்போ இந்த பொதுமக்கள் உங்களை என்ன நினைப்பாங்க? நீங்கள் கரூரில் இது சம்பவம் நடந்து போச்சு, நடக்காத இடங்கள்ல மரக்கடையில் ஒரு வாரம் கழிச்சும் கூட வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, கடைகள் எல்லாம் உடச்சி பொருட்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நீங்க சொல்றது திருச்சி.
திருச்சியில் மரக்கடையில் கடைகளில் இருந்த பொருட்கள் காணாமல் போயிருக்கு, நாசப்படுத்தியிருக்காங்க, கூரைகள் ஓடுகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, இவ்வளவு சிக்கல்கள் இருக்குல்ல. இந்த சாமானிய மக்கள் நாகப்பட்டினத்தில் நீங்கள் போய் வே வேளாங்கண்ணி ம சர்ச்சுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மண்டபத்தினுடைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது.
ம்.
இது சாமானியர்கள், பொதுமக்கள், அங்கே பயன்படுத்துகிறவர்கள் இதை ரசிப்பார்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவங்களும் வாக்கு போட்டால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். வெறும் உங்கள் கட்சிக்காரர்கள் வருகிற கூட்டம் மட்டும் வச்சு எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா. இல்லை, இதுலயே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வச்சிருந்தது இப்ப சுக்குநூறாக உடைஞ்சிருக்கு. குறிப்பாக வ- விஜய் அவர்களுடைய இதுதான். இப்போ நிறைய வீடியோக்கள் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அந்த வாகனத்துல இருந்துட்டே லைட் போட்டு ஆஃப் பண்றது, அது மாதிரி அஹ், பிரச்சாரம் பேசிட்டு இருக்கும் போதே கீழே மக்கள் விழுறது, அதை பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாம அவர் தொடர்ந்துட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட ஏகப்பட்ட சிக்கல், கவனம் செலுத்தாதது, மக்களை வந்து பெரும் கூட்டம் நமக்கு திரள் வேணுங்கிறதுக்காக அப்படியே வண்டிக்கு பின்னால கூட்டிட்டு வந்தது, இதெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டா இப்ப பொது வெளியில வந்து பார்க்கப்படுது. அதன் மூலமாக அவருடைய பேர் வந்து டேமேஜ் ஆகுது.
இதையெல்லாம் அவங்க வந்து இன்னைக்கு இல்லைங்க, இதுக்கு அவர் பொறுப்பேற்காமல் இருப்பது என்பதை எவ்வளோ நாள் நீங்கள் அப்படி நகர்த்திட்டு போய் இதுல இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா?
ம்.
தப்பிப்பதற்கான வியூகமாகத்தான் பார்க்கப்படும். குறைஞ்சபட்சம் எங்கள் த இருக்க பெருந்தவறுனால இது நடந்திருக்கு, நாங்கள் அதுக்கான நம்ம வேலைகளை செய்கிறோம், என்ன தவறு எங்கே நடந்திருக்குங்கிறத இமீடியட்டாக சரி பண்ணுறோம். அந்த நாற்பது குடும்பங்களுக்கு நாங்கள் கூட இருக்கிறோம், அதில் பிள்ளைகள் இருக்காங்க, உயிரிழந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வி செலவை குல குடும்பத்தை பார்க்குறத எங்கள் கட்சி உறுதி செய்யும். இந்த லெவலுக்கு ஏதாவது நாலு வார்த்தை சொல்லியிருந்தா நீங்கள் இந்த இதை கூட அடுத்த நாள் சொல்லியிருந்திருக்கலாம்.
ஆமா, ஏதாவது
அந்த நேரத்தை உங்களுக்கு எதுவும் தோணாது. நீங்கள் யாராக இருந்தாலும் அவ்வளோ பெரிய உணர்வு கொந்தளிப்பில் இருப்பாங்க அப்படின்னும் போது அதை வெளிப்படுத்திட்டு போகிறது தான் ஒரு தலைவருடைய தன்மையாக இருந்திருக்கும்.
ம். ம்.
உங்களுடைய இயல்பு அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தலைவனாக நீங்கள் மக்கள்கிட்ட அப்புறம் இப்படி தான் பேசுவீங்க.
ம்.
உங்கள் ட்வீட்டு இப்போ அஞ்சு மணி நேரம் கழிச்சு வரோம்னா இது குறித்து உங்களுக்கு கருத்தே இல்லைன்னா அது வரைக்கும் அர்த்தமா?
ம். ம்.
அங்கே வந்து பாதிக்கப்பட்ட அந்த கூட்டத்தில் இருக்கிற எத்தனை பேர் ட்விட்டரில் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமா, ஆமா.
சமூக வலைதளங்கள் இருக்கான்னு நினைக்கிறீங்க? அப்போ இது பெரும் சிக்கலாக இருக்குது. அமைப்பு ரீதியாகவே சிக்கல் இருக்கிறது. அவர் வந்து ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக தன்னை பொசிஷன் பண்ணுறதுலையும் சிக்கல் இருக்கிறது.
ம்.
இதனுடைய நீட்சியாக உங்களுடைய அதாவது இந்த ஆடியோ லான்ச்சில் மாஸ்க் காட்டுவதை போல நீங்கள் கூட்டங்களை நினைத்தது அப்படிங்கிறது பெரும் விஷயமாக இன்றைக்கு இது வந்து இங்கே நின்றுருக்கு.
ஆமாம்.
கோலாகல சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்க அந்த பாயிண்ட்டுங்கிறது லாஜிக்கலாக பார்த்தா சரி. இந்த நெருக்கடிகளுக்கு என்ன முடிவு எடுக்க போகிறார் என்பதை பொறுத்து அது நடக்கவும் அந்த வாய்ப்பை தவெக முழுமையாக மூடுமா அப்படின்னு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு தூர எலெக்ஷனுங்கிறது உங்களுக்கு ஆறு மாதம் அஞ்சரை மாதத்துக்கு பிறகு இம்மீடியட்டாக இன்னைக்கு இருக்கிற சிக்கலுக்காக நான் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு எடுத்தால் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
பார்ப்போம் அது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ம். ஆனாலும் அதனுடைய வெளிப்பாடுகள் வந்து வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும்.
கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நான் கத்திரிக்காய் முத்தனா கடத்தருவுக்கு வந்து தானே ஆகணும் அப்படிங்கிறாரு.
<laughs>
வரும்போது நம்ம கடை சந்தைக்கு வர்றதை பார்த்துட்டு பேசுவோம்.
பேசுவோம்.